ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஷ்டோகே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதிநாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுக்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேதுவும் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய் மீனத்தில் சுக்ரன் சூரியன் புதன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆகக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்த சூரிய பகவான் இந்த வாரம் பதினாலாம் தேதி அதாவது பங்குமுனி மாதத்துலேருந்து சித்திரை மாதம் பிறகுறது அதாவது சித்திர மாதம் அப்படின்னு சொல்கிறது அதாவது சௌரமான மாதமாக சூரியன் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு போகிற இந்த வருஷம் சோபகிருத்து வருஷத்துலேருந்து குரோதி வருஷம் பிறக்கிறது இது தமிழ் வருஷத்தின் முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த தமிழ் வருஷத்தினுடைய குரோதி வருஷத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் அதையும் பாருங்கள் எட்டாம் தேதி எண்ணிக்கி அமாவாசை இந்த இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் பொதுவாகவே இந்த வார பயிற்சிகளை பொறுத்தி வாரத்தினுடைய பலன்களை வச்சு சொல்லக்கூடியது சந்திர பகவான் மீன ராசி உத்திரட்டாதி திரு திருவாதிரை நட்சத்திரம் அதாவது பதினாலாம் தேதி எண்ணிக்கை திரு ஆதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் வரலும் வரர் இந்த வாரத்தில் வரக்கூடிய ம இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் சிறப்பு நாட்கள்னு சொல்லும்பொழுது எட்டாம் தேதி எண்ணிக்கை அமாவாசை ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை யுகாதி பண்டிகை யுகாதி பண்டிகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சந்திரமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு கடைபிடிக்கக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளை வந்து அவர்கள் மாதம் பிறக்கிறதாக கொண்டு சைத்ர மா மாதமாக இது வந்து ஆரம்பிச்சுடுறது அவளுக்கு சித்திரை மாதம் அவளுக்கு சைத்திர மாதம் ஆரம்பிச்சுட்றது இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா பொதுவாகவே இந்த மாதம் பிறக்கிறது சந்திரமானத்தில் பார்த்தேன்னா அமாவாசையில் வந்து ஒரே ஒரு நாழிகை கூட சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருந்ததே ஆனால் பிரதம எண்ணிக்கி அதை வந்து எடுத்துக்காமல் அதுக்கு அடுத்த நாள் முழு பிரதமை இருக்கக்கூடியதோ இல்லைன்னா பிரதமை அந்த அந்த நாள் பிறக்கும்பொழுதே பிரதமை திதியில் பிறந்ததினால் மட்டுந்தான் எடுத்துக்க முடியும் அதுதான் ஒரு சிறப்பு அதனால் இந்த வருஷம் பார்த்தேன்னா ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யுகாதி பண்டிகை என்னுடைய தெலுங்கு கன்னடா மகாராஷ்டிரா மற்றும் துளு கொங்கு இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து புது வருஷத்தை பிறக்கிறது அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் இந்த வாரம் பார்த்தாலேயேனால் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி வளர்பிரை சதுர்த்தி அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது இப்போ அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் நாலாவது நாள் இந்த வளர்பிறை சதுர்த்தியில் சதுர்த்தியில் என்ன அப்படின்னா வளர் சதுர்த்தின்னு பேர் அதாவது தேய்பிரையில் சங்கடஹர சதுர்த்தி இது சங்கர்ஷண சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வளர்பிறை சதுர்த்தியில் என்ன அப்படின்னா விநாயக பெருமான் போய் நம்ம கொழுந்து சேவிச்சிட்டு நம்மளுக்கு வேணும் என்பதை கேட்டோமே ஆனால் வரம் கொடுக்கக்கூடிய வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வர வளர்விரையில் வரக்கூடியது வர சதுர்த்தி ஒம்பது பிரதட்சிணம் விநாயகப் பெருமானை பண்றதும் ஒம்பது தரம் தோப்பு கரணம் போடுறதும் அருகம்புல் அது தவிர வந்து ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இந்த சதுர்த்தி அன்றைக்கி போய் சேவிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாமில் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடும் காம்படேட்டிவ் எக்ஸாம்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் ரேவதி நட்சத்திரம் அசுர நட்சத்திரத்துக்கு போகிற சித்திர மாதம் தமிழ் மாதம் பிறக்கிறது சித்திர மாதம் நம்ம வந்து சௌரமானம் அப்படின்றத வச்சு சூரிய பகவான் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை வச்சு சொல்கிறோம் இந்த சௌரமான மாதங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன்களை சொல்லிட்டுருக்கோம் சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் மேஷ ராசியில் போயிருக்கார் பதினாலாம் தேதி தமிழ் வருஷப்பரப்பு அப்படின்றத சொல்கிறோம் குரோதி வருஷம் இந்த யுகாதியில் பார்த்தேன்னா தெலுங்கு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி இந்த வேப்பம்பு மாங்காய் புளிப்பு இனிப்பு எல்லா வகையான இதுவும் வச்சு பச்சடி பண்ணுவாங்க அது வந்து ரொம்ப விசேஷம் அதாவது யுகாதி பச்சடினே பேர் அதுக்கு ரொம்ப விசேஷமானது இந்த வாரம் இந்தந்த விசேஷ நாட்கள் வருது இதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்த சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அதனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது மதி மயங்கக்கூடும் ஏன்னா சந்திர பகவான் மதி காரகன் மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் வெளியூர் வழிமாலான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டி இருந்ததே ஆனால் உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களால் முடிஞ்சு ஒரு அரை டம்ளர் பால் கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீ நம்பரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல உண்டான நாட்களில் என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் போயின்ட்டுருக்கு உங்களுக்கு அசல்வாதிகள் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்டு பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சார்ட்டு போட்டு சந்தி இருக்கான்றத முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திரம் ராசி லக்னம் நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூட்சமம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதுக்கு எளிய பரிகாரம் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியும் சொல்லக்கூடியவர் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார் ஏழ சனி நடந்துன்னு இருக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பணம் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பண வருமானம் நல்லபடியாக இருக்கும் பேச்சில் மட்டும் கவனம் தேவை ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பவான் மூலியமாக குடும்பத்தில் சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் அதிக வலுப்பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தா சூரியன் சந்திரன் புதன் சுக்ரன் மற்றும் ராகு அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடியதாக இருக்குது இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் ஒம்பது பத்து அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் சுக்ரன் ரெண்டு பேருமே அதாவது ரெண்டு கிரகங்களும் மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுக்கு நீங்கள் வந்து நல்ல ஒரு பொது காரியங்களில் ஈடுபட்டு நல்ல ஒரு விசேஷமான காலகட்டங்களாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த ஹெச்ஆரில் இருக்கிறவங்க அதை தவிர அட்மின்ல இருக்கிறவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ரெண்டாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னால் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கொடூரமான கூ குரூரமான பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் பார்த்தேனாலும் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் ஒன்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரலாம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்குது இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் காதில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வலது காதில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி கார்த்தால் பதினொன்றரை மணி வரலாம் வருகிறார் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமைகிறது சப்தமாதிபதி நாலாம் இடத்துல இருக்கார் ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் அமையறதும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தந்த தாயின்கு உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் ஏனரசனி நடக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு தடவைக்கு பத்து தடவை படிக்கிறது ரொம்பவும் நல்லது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதாவது நூற்றி ஐம்பது சதவீதத்துக்கு படிச்சிங்கன்னா நூறு சதவீத மார்க் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஹார்ட் ஒர்க் போட்டே ஆகணும் பார்த்துக்கோங்க உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இந்த அஞ்சாம் அதிபதியும் வந்து மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது ஏன்னா காதல் திருமணங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த கனிம வளம் அதை தவிர இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பால் சம்பந்தப்பட்ட தொழில் பால் பதினீடு சம்பந்தப்பட்ட தொழில் குளிர்பானங்கள் சம்ப சம்பந்தப்பட்ட தொழில் ஐஸ்கிரீம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போறார் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஆறாம் அதிபதியும் பார்த்தேடையானார் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்க ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஸோட சிறு சிறு சச்சரவுகள் இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் வருமானமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் தாயின் மூலியமாக புதிய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான வாரம் இந்த வாரத்தில் நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க ஏற்கனவே போன வாரம் கால பைரவ அஷ்டமி வந்திருக்கும் தேய்விரை அஷ்டமி கால காலபைரவ அஷ்டமி வந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் இப்போ வந்து அஷ்டமி அன்னிக்கு மட்டுமல்ல சனிக்கிழமை அன்னைக்கும் வந்து காலபைரவரை வணங்குறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும் ஏன்னா ஏழரசனி நடந்திருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் பா பண்ணுறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன்